அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி msk priya. மனோ தத்துவம் உங்களை சுற்றி எப்படி இயங்குகிறது என்று கவனியுங்கள். சாதாரண விஷயங்களுக்கு கூட ரொம்ப சிரிப்பவர்கள் மனதில் ஆழ்ந்த கவலையில் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். அதிகமாக தூங்கிக் கொண்டிருப்பவர்கள் தனிமையை விரும்புகிறார்கள் என்று அர்த்தம். குறைவாக பேசுபவர்கள் வேகமாக பேசினால் அவர்களிடம் ஏதோ ஒரு ரகசியம் புதைந்திருக்கலாம். அழவேண்டிய நேரத்தில் அழாத மனிதன் மிக பலகீனமானவர்கள். ரொம்ப டென்ஷனாக இருப்ப இருப்பவர்கள் வழக்கத்திற்கு மாறாக உணவு அதிகமாக அருந்துவார்கள். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அழுபவர்கள் ஒரு அப்பாவி இளகிய மனம் உடையவர்கள். சிறு சிறு விஷயத்திற்கெல்லாம் கோவப்படுபவர்கள் காதலில் விழுந்திருக்கலாம் அல்லது மனைவி பிரச்சனையை உண்டாக்கி இருக்கலாம். எப்பொழுதுமே மொபைல் பயன்படுத்தி கொண்டிருப்பவர்கள் ஏதோ ஒரு பாதிப்பில் இருக்கிறார்கள். அந்த பாதிப்பு வெளியே தெரியாமல் இருக்க மொபைலை பயன்படுத்தலாம் அல்லது தன்னுடைய கற்பனையை தேடிக்கொண்டு நிஜ வாழ்க்கையை பிரச்சனைகளை மறைந்து வைத்துள்ளார்கள் என்று பொருள். அடிக்கடி டிவி பார்ப்பவர்கள் தங்களுடைய கடந்த காலத்தில் இது போன்ற பிரச்சனைகளை சமாளிக்க வழிகாட்டல் இல்லை. ஆனால் இப்பொழுது டிவியில் பேசுவதைப் போல அதனுடைய டயலாக்கை போல நான் பேசி பழகிக்கொள்கின்றேன் என்ற நோக்கில் பார்க்கிறார்கள் என்று அர்த்தம். ஆகவே நண்பர்களே, உங்களை சுற்றியுள்ள மனிதர்களை கவனியுங்கள். இது போன்று பாதிப்புகள் அவர்களிடத்தில் தென்பட்டால் அவர்களுக்கு அறிவுரையோ ஆலோசனையோ கூறுவதை தவிர்த்துவிட்டு அவர்களை மீண்டும் நோயாளியை ஆக்குவதை விட அவர்களுக்கு சிறந்த உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகள் கொடுப்பதின் மூலமாக அவர்கள் இந்த உலகத்தில் உங்கள் குடும்பத்தில் இணக்கமாகவும் இந்த சமூகத்தில் இணைந்தும் செயல்பட நீங்கள் உதவி புரிய முடியும். இதற்காக தான் எங்களுடைய நிறுவனம் M S K Life Clinic Foundation கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் வெற்றியடைவதற்கான உலக உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.